கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற தனித்திறன் மேம்பாட்டு கல்வி கொள்கையை வந்து நிறைய பேர் சமூக ஊடகத்துல விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. இந்த விமர்சனங்களை வச்சு பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, யாருமே வந்து நாம் தமிழர் கட்சி முன்மொழிகிற கல்விக் கொள்கையை வந்து சரியா புரியல, இல்ல சரியா புரிய மறுக்கிறாங்க அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. தமிழ்நாடுடைய கல்விக் கொள்கை அப்படின்னு நம்ம பேசும்பொழுது ஐயா காமராஜர் அவர்கள் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஃபேக்டர், அண்ட் அவர் தான் நம்மளுடைய முன்னோடி கூட. 1950ஸ்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஐயா வந்து மேற்கொண்ட education policy is and welfare based educational policy or welfare based access பாலிசின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே வந்து எஜுகேஷன் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வெல்ஃபேர் பேஸ்ட் ஸ்கீம்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது மிட் டே மீல் சிஸ்டமா இருக்கட்டும், இல்லாட்டி வேரியஸ் அதர் ஸ்கீம்ஸா இருக்கட்டும். காமராஜர் ஐயா வந்து வெல்ஃபேர் பேஸ்ட் ஆக்சஸ் பாலிசியை டிசைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாலுமே வந்து அதுக்கப்புறம் வந்து திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ஸ்கீமை என்ஹான்ஸ் பண்ணி not only freebies but அதோட குவாலிட்டியை கூட இம்ப்ரூவ் பண்ணிருக்கணும். ஆனா ரியாலிட்டி அப்படி இல்லை. திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் அதற்கு பிறகு வந்தவர்கள் வந்து அதே வெல்ஃபேர் பேஸ்ட் ஆக்சஸ் பாலிசிஸை ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக மாத்தி ஆக்சஸை மட்டுமே வந்து பெருசுபடுத்துனாங்களே தவிர குவாலிட்டியை வந்து எம்பசைஸ் பண்ணல. கூடுதலாக திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அரசு பள்ளிகள் அப்படிங்கிறது வந்து ஏழைகள் படிக்கிற இடமாகவும் பிரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் படிக்கிற ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சோஷியல் ஸ்டிக்மாவையும் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அதே வேளையில இப்ப இருக்கிற சூழ்நிலையில கல்விக்கான எல்லா அதிகாரமும் ஒன்றிய அரசு கையில இருக்குது. ஒன்றிய அரசு என்ன ட்ரை பண்றாங்க அப்படின்னா ஒரு நேஷனல் யூனிஃபார்மிட்டி அப்படிங்கறத வந்து கொண்டு வர ட்ரை பண்றாங்க. வேற இந்தியா மாதிரி ஒரு நாடு அப்படிங்கிறது ஒரு ரீஜனல் டைவர்சிஃபைடான ஒரு நாடு. அவங்களுடைய இந்த எஜுகேஷனல் பாலிசியோட கொள்கை கூட நம்மளுடைய நாட்டுக்கு ஒரு பொருந்தாத கொள்கையா தான் இருக்குது. இதனால என்ன மாதிரியான அவுட்புட் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த education system produces degree holders but not employable youth. அதே வேளையில நம்ம ஒரு விஷயத்தை நம்ம மறுக்க முடியாது. இப்ப இருக்கிற கல்விக் கொள்கையில படிச்சும் தலைசிறந்த மாணவர்களா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா exemptions are not taken to be examples. அடிப்படை அரசியல் மாற்றத்தை பத்தி பேசுற நாம் தமிழர் கட்சி ப்ரொபோஸ் பண்ற எஜுகேஷனல் பாலிசி அப்படிங்கிறது ஸ்கில் அலைன்மெண்ட் பாலிசி. நம்ம இந்த ஸ்கில் அலைன்மெண்ட் பாலிசி பத்தி பேசும்பொழுது நிறைய பேர் நம்மள வந்து குற்றம் சாட்டுற ஒரு விஷயம் வந்து இந்த சமூகத்தை நம்ம வந்து பின்னோக்கி கொண்டு போறோம். ஒரு டைரி ஃபார்மிங் இண்டஸ்ட்ரியை பத்தி பேசும்பொழுது நீங்க வந்து திருப்பி எங்களை வந்து மாடு மேய்க்க சொல்றீங்களா, இல்லாட்டி அக்ரிகல்ச்சரல் இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை பத்தி பேசும்பொழுது திருப்பி எங்களை வந்து விவசாயம் பண்ண சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. குறிப்பா நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை பாத்தீங்க அப்படின்னா ஒரு functional jobs of this district எடுத்தா அக்ரிகல்ச்சர், ஃபிஷரிஸ் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு பிரைமரி இண்டஸ்ட்ரீஸா நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு விவசாயியுடைய பையனுக்கு அதே இண்டஸ்ட்ரியல் செக்டர்ல progressive technology, food processing, water management, research studies எல்லாமே வந்து நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம்ல இல்ல. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவனுக்கு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த இண்டஸ்ட்ரி என்ஹான்ஸ் ஆயிருக்கும், அதுல நிறைய R&D நடந்திருக்கும். அதனால அந்த அடுத்த கட்ட வளர்ச்சியை தான் நம்ம வந்து முன்வைக்கிறோமே தவிர படிக்காம போய் உங்க அப்பா பண்ண வேலையை நீ பண்ணு, போய் ஏர் ஓட்டு அப்படின்னு நம்ம சொல்லல. தமிழ்நாட்டில் almost 1076 kilometre coastal line run ஆகுது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலாக இருக்கக்கூடிய மீனவர் குடும்பங்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைங்க எல்லாருமே வந்து அந்த தொழிலை விட்டுட்டு வேற படிப்புகளை படிச்சுட்டு வெளிநாடுகளுக்கோ வேலை வாய்ப்பையோ தேடி போயிடுறாங்க. ஏன்னா அந்த ஃபிஷரிஸ் இண்டஸ்ட்ரியில கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வர்றதை தவிர வேற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்ல. Fisheries technologies, shipping, marine engineering, ocean energy இந்த மாதிரியான படிப்புகள்லாம் நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம்ல இருந்திருந்தால் மீன் பிடிக்கிறது மட்டுமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பார்க்காம இந்த டெக்னாலஜில எல்லாமே வெல் வர்ஸ்ட் ஆகி அந்த இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணிருப்பாங்க. நம்ம இந்த மாதிரியான எஜுகேஷன் பாலிசியை பேசணும் அப்படின்னாலே வந்து உடனே நீங்க வந்து குலத்தொழிலை என்கரேஜ் பண்றீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு நம்ம மேல வரும். ஆனா நாங்க பேசுறது அது கிடையாது. ஒரு இண்டஸ்ட்ரியுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அதனால நாம் தமிழர் ப்ரொபோஸ் பண்ணக்கூடிய ஸ்கில் அலைன்மெண்ட் எஜுகேஷனல் பாலிசி அப்படிங்கிறது வெறும் கிராஜுவேட்ஸ் மட்டும் உருவாக்காம ஒரு தலைசிறந்த கல்வியை கொடுத்து கல்விக்கான வேலை, அதுக்கான சம்பளம், இது எல்லாத்தையுமே ப்ராப்பரா என்ஷூர் பண்றது தான் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி ப்ரொபோஸ் பண்ற எஜுகேஷனல் பாலிசி. இது ஒரு தனிநபர்